இருக்காதுங்க. உங்களுக்கு கண்ணு தெரியுதா இல்லையா? அந்த பாருங்க, நீங்களே கவர் பண்ணுங்க பள்ளிக்கூடத்தை. இங்க இருந்து நூறு மீட்டர் இருக்குமா? இது நூறு மீட்டரா? இது நூறு மீட்டரா? அளவு சொல்லுங்க. அவங்க என்ன சொல்லிருக்காங்க? சுற்றளவுல நூறு மீட்டர் தானே. சுற்றளவு நூறு மீட்டருக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிற கண்டிஷன் இருக்குல்ல. அப்ப பள்ளிக்கூடம் எங்க இருக்கு? எப்படி அனுமதி கொடுப்பாங்க?
எவ்வளவு துட்டு வாங்குறியா? போயா அந்த மூட காரணம் பூச்சேரியில இருந்து இங்க என்ன வேலைன்னு கேக்குறேன். பூரா எவ்வளவு? ஆயிரம் ரூபாயா ரெண்டாயிரம் ரூபாயா?
அம்மா இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது சார்.
காசு வாங்கினா அதை வாங்கினா.
இங்க வாங்க, நவருங்க. யார் அப்படி பேசுறது? பெண்கள்ட்ட வந்து என்ன பேசுறீங்க? பெண்கள்ட்ட வந்து என்ன பேசுறீங்க? பள்ளிக்கூடம் எதிரில் இருக்குன்னு கேக்குறோம், நீங்க என்ன அப்படி பேசுறீங்க சார்? நீங்க என்ன சார் பெண்கள்ட்ட பேசுறீங்க?
சார் நில்லுங்க, இங்க வாங்க.
பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொல்றோம்ல சார், சட்டத்துக்கு உட்பட நீங்க என்ன பேசுங்க சார்? அவங்க எல்லாம் யாருன்னு கூட எனக்கு தெரியாது சார். நான் பொதுவா டாஸ்மாக் கடையை தமிழ்நாடு முழுவதும் நான் எதிர்த்துட்டு இருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் திருவான்மியூர் கடை உட்பட பல இடங்களுக்கு நாங்க போயிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பள்ளிக்கூடம் எதிரில் இருக்கும்போது நீங்க அதுக்கு பதில் ஏன் ஓடுறீங்க?
ஏன் ஓடுறீங்க? வாங்க. நீங்க எவ்வளவு வாங்கிங்க? நீங்க எவ்வளவு வாங்கிங்க?
நீங்க எவ்வளவு வாங்குறீங்க சார்? ஏன் ஓடுறீங்க? ஏன் ஓடுறாரு அவர்?
ஏங்க நீங்க நீங்க எவ்வளவு வாங்கிங்க?
அவரை கூப்பிடுங்க. பெண்கள் போராட்டம் பண்ணா அவர்களை பார்த்து எவ்வளவு வாங்குறீங்கன்னு கேள்வி கேட்கறது எந்த விதத்துல நியாயம் அது?
வாங்க, நீங்க எவ்வளவு வாங்கிங்க? இங்க வாங்க, நீங்க எவ்வளவு வாங்கிங்க? நீங்க எவ்வளவு வாங்கிங்க? வாங்க.
கலால்துறை கலால்துறையில போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம் சார். கலால்துறையில கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு
குழந்தை குட்டி போக முடியுதா? எங்கன்னா போக முடியுதா? குழந்தை குட்டி எங்கன்னா போக முடியுதா?
நீ எவ்வளவு வாங்கின?
ஆ ஆ நீ எவ்வளவு வேணா? நீ எவ்வளவு வாங்கின? துட்டு பணம் வாங்கி
நின்னு பதில் சொல்லுங்க. ஏன் போயிட்டு
நின்னு பதில் சொல்லுங்க சார், பதில் சொல்லுங்க.
நின்னு பதில் சொல்லுங்க.
முதல்ல அவரோட முகமுடிய
முதல்ல அவர் மாஸ்க் மாஸ்க் கழட்ட அவரு.
முகமுடிய மாஸ்க கழட்டுங்க. முதல்ல முகத்தை காட்டுங்க.
கிட்ட காமிச்சு எடுக்கிறா. குழந்தை குட்டி ஸ்கூல் படிக்குது.
நீங்க பத்திரிகையாளர்கள் தயவு செய்து அந்த பள்ளிக்கூடத்தை காட்டுங்க. அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து நூறு மீட்டர் தூரம் டாஸ்மாக் திறக்கிறாங்க. இதை எதிர்க்க வேண்டியது எல்லாருடைய கடமையும் தானே. அவர் தான் இதுக்கு இன்சார்ஜ் போல இருக்கு. அவர் முகமுடிய மாட்டிக்கிட்டு பெண்களை பார்த்து கேள்வி கேட்டுட்டு போறாரு.
என்ன கேட்டாங்க மேடம்?
நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்குனீங்களா ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குனீங்க? இவங்களோட பழக்கமே பெண்களை இழிவாக பேசுறது மட்டும்தான் இவங்களுடைய பழக்கமா இருக்கு. பெண்கள் வந்து அவங்க குழந்தைங்க இங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்கிறது அடிப்படையில வராங்க. பேருந்து நிலையம் பக்கத்துல இருக்கு. இந்த இடத்துக்குள்ள நடந்து போகும்போது பேருந்து நிலையத்துக்கு போற பெண்களை எப்படி பாதுகாப்பா போக முடியும்? அதுவும் இல்லாம விபத்து ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புள்ள இடம். டாஸ்மாக் இந்த இடத்துல திறந்துட்டா இந்த இடம் இப்படி இருக்குமா? வாகனங்கள் எது வரைக்கும் நிக்குது? ஈசிஆர்ல பாருங்க எவ்வளவு தூரம் வாகனங்கள் நிக்குது, எவ்வளவு இடையூறு இருக்கு. அப்ப இந்த இடையூறு எல்லாம் நீங்க கருத்தில் கொள்ளாம இந்த இடத்துல திறக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த அளவுக்கு டாஸ்மாக்ல வருமானத்தை பார்க்க வேண்டிய நிர்பந்தமா உங்களுக்கு?
எல்லா அனுமதியும் இருக்குன்றாங்களா மேடம்? அதுக்கு
அந்த அனுமதி சரியான முறையில வழங்க திமுகவுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அனுமதி வாங்கி பள்ளிக்கூடத்துக்கு எதிரிலையும் பேருந்து நிலையத்துக்கு எதிரிலையும் திறக்க வேண்டிய அவசியமே இல்ல.
எப்படி அனுமதி எப்படி
நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக டாஸ்மாக் இன்னும் சொல்ல போனா ஆயிரம் டாஸ்மாக் புதிய இடங்கள்ல திறந்து இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிக்கலாம்னு திட்டமிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். இங்க மட்டும் இல்லைங்க, பல ஊர்கள்ல பேருந்து நிலைய பக்கத்துல டாஸ்மாக் இருக்கு. அதையே நான் வன்மையா எதிர்க்கிறோம். கல்லூரி மாணவிகள் ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு பெண் கடத்தப்பட்ட சம்பவத்தை இப்பதான் பார்த்தோம்.
பஸ் ஸ்டாண்ட் இது பஸ் ஸ்டாண்ட்ல இது பஸ் ஸ்டாண்ட் இது.
ஒரு பெண் கடத்தப்பட்ட சம்பவம் இப்பதான் சென்ற வாரம் ஆட்டோல ஒரு பெண்ணு கடத்தப்பட்டதை பார்த்தோம். அப்படி இருக்கும் போது திரும்ப இங்க ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
பஸ் ஸ்டாண்டு போற இடத்துல இந்த மாதிரி விஷயம் வந்தா எப்படி நான் அதெல்லாம்?